பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
என்ன இந்த மருதாணி புள்ள கொஞ்சம் விழிப்பா இருந்திருக்கலாம்.
பட்டக்கா, எங்க இருந்து வரீங்க? நான் 2-3 தடவை வந்து உங்க வீட்டை பார்த்தேன், பூட்டியே இருந்துச்சு.
ஏ புள்ள, பூட்டி இருந்த வீட்டை ஏன் அத்தனை முறை வந்து பார்த்துட்டு போன? அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அக்கா, விஷயம் கேள்விப்பட்டீங்களா? மருதாணி ஆட்டு பண்ண வச்சிருந்தாளே, அதான் நம்மள பார்த்து அவளும் செம்மறி ஆடை வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சாளே. இப்போ அவ ஆட்டு பண்ணையில உள்ள ஆடுகளுக்கு நோய் தொற்று வந்துருச்சாம்.
ஆமாம் புள்ள, இந்த விஷயம் கேள்விப்பட்டு இப்பதான் நான் அங்க போய் பார்த்துட்டு வரேன்.
ஓ, அங்கிருந்து தான் வரீங்களா? இந்த மருதாணி ஊர்ல யார் என்னத்தை செஞ்சாலும் தானும் உடனே செஞ்சு போடணும்னு பேராசை அவளுக்கு.
ஆசைப்படுறது ஒன்றும் தப்பு இல்லை முத்தழகு. யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். அதுக்கு சரியான வழிமுறை என்னன்னு தெரிஞ்சு செஞ்சிருக்கணும்.
ஆமாக்கா, இப்ப போய் அங்க பாத்துட்டு வந்தீங்களே, என்ன சொன்னா மருதாணி?
அவ என்ன சொல்ல போறா? ஊர்ல எல்லாரும் தான் செம்பரி ஆடுக வளர்க்குறாங்க, ஆனா எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கணுமான்னு புலம்பி தள்ளுறா.
பாத்தீங்களாக்கா, இப்ப கூட அவ மத்தவங்கள ஒப்பிட்டு தான் பேசுறா.
என்ன பண்றது முத்தழகு, அவ குணம் அப்படி, விட்டு தள்ளு. என்ன அந்த புள்ள காப்பீடு போட்டிருந்திருக்கலாம்.
காப்பீடா? என்னக்கா சொல்றீங்க?
என்ன முத்தழகு காப்பீடான்னு நீட்டி முழக்குற? ஏன் அத பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாதா? நீ அப்ப காப்பீடு போடலையா?
அக்கா, நெசமாவே இத பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. நான் எந்த காப்பீடும் போடலையே.
அட, உன் மச்சான் ஊரு செய்தி எல்லாத்தையும் உன்கிட்ட முதல்ல வந்து சொல்லுவாரே, இதையும் சொல்லுவாருன்னு நான் நினைச்சேன்.
அக்கா, அந்த மனுஷன் என்கிட்ட எதையுமே சொல்லல. இப்போ நீங்க இத பத்தி என்கிட்ட சொல்லுங்க, இல்லனா எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு.
அட இரு முத்தழகு, சொல்லுறேன். செம்மறியாட்டிற்கான வங்கி கடனுதவி மற்றும் காப்பீடு பெறும் முறைகள் குறித்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் DR.S.SARASWATHI அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க.
கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு மற்றும் அதனை சார்ந்த தொழில்கள் இந்தியாவின் கிராமப்புற பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சியில் மிக முக்கிய பங்காற்றுகிறது. ஊட்டச்சத்தான உணவு உற்பத்தி, நிலையான பசுமை பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, நீடித்த சூழல் பாதுகாப்பு என பல தளங்களில் கால்நடை வளர்ப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியாதான் உலகளவில் மிக அதிக மாட்டினங்களை எண்ணிக்கையோடு சர்வதேச அளவில் பால் உற்பத்தியில் முதலிடத்தை பல்லாண்டுகளாக தக்க வைத்து கொண்டுள்ளது. அதே சமயம் நம் நாட்டில் பெரும்பாலும் பாமர விவசாய பெருங்குடி மக்களே செம்மறியாடு வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் காரணத்தாலும் இந்திய பண்ணையாளர்களிடையே காப்பீடு பற்றிய போதுமான விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது. கால்நடைகளுக்கு காப்பீடு செய்ய பெரும்பாலான பண்ணையாளர்கள் முன்வராத நம் தேசத்தில் இயற்கை சீற்றங்களால் ஏராளமான கால்நடைகள் சமீபத்திய ஆண்டுகளில் பாதிக்கப்பட்டிருப்பது கால்நடைகளுக்கான காப்பீட்டின் அவசியத்தை நமக்கு உணர்த்துகிறது. இயற்கை பேரிடர்கள், நோய் தாக்கம் மற்றும் விபத்து போன்ற எதிர்பாராத நிகழ்வுகளினால் கால்நடைகள் இறக்க நேரிடுகின்றன. இது போன்ற பல எதிர்பாராத ஆபத்தான காரணிகளுக்கான தீர்வாக கால்நடை காப்பீட்டை குறிப்பிட்டு சொல்லலாம். பருவநிலை மாற்றத்தின் பாதக விளைவுகளால் கடந்த சில ஆண்டுகளாக இயற்கையின் கோர தாண்டவத்திற்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றன. இது போன்ற சூழலில் உற்பத்தியில் உறுதித்தன்மையற்ற கால்நடை சார்ந்த தொழில்களில் பெரும் இழப்பு ஏற்படுகிறது. மற்ற தொழில் துறைகளைப் போல் வருவாய் இழப்பு என்று மட்டும் இல்லாமல் முதலுக்கே மோசம் ஏற்படக்கூடிய அளவில் மழை, வெள்ளம், புயல், நோய் போன்ற பல்வேறு காரணங்களால் கால்நடைகள் இறந்துவிடும் சூழலில் வாழ்வாதாரத்தையே தொலைத்துவிட்டு நிற்கின்றனர் பல்வேறு விவசாயிகள். எனவே காப்பீடு செய்வதன் அவசியம் பற்றி தெரிந்து கொள்வதும், எப்படி காப்பீடு செய்வது, அதன் பலன்கள் என்னென்ன, காப்பீடு செய்ய யாரை அணுகுவது, காப்பீட்டு நிறுவனங்களிடம் எப்படி காப்பீட்டு தொகையை கோருவது பற்றியும் இந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இயற்கை பேரிடர்கள், வெள்ளம், நோய், புயல், விபத்து போன்ற எதிர்பாராத விதமாக ஏற்படும் நிகழ்வுகளால் கால்நடைகள் இறக்க நேரிடுகின்றன. கால்நடைகளை காப்பீடு செய்திருக்கும் பட்சத்தில் இறப்பு ஏற்பட்டால் கால்நடையின் மதிப்புக்கு ஏற்ப காப்பீடு தொகை காப்பீடு செய்த நிறுவனத்தால் தரப்படும். காப்பீடு செய்யும் முறை பற்றி இப்போது அறிவோம். மாடு, கன்று, கிடேரி, காளை, பொலிக்காளை, எருமை, வெள்ளாடு, செம்மறியாடு, பன்றி என அனைத்து விதமான கால்நடைகளுக்கு காப்பீடு செய்யும் வசதி உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு கால்நடையை குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு நம்மால் காப்பீடு செய்ய முடியும். கால்நடைகள் பெரும்பாலும் உற்பத்திக்காகவோ அல்லது உழைப்பிற்காகவோ வளர்க்கப்படுகின்றன. எனவே அவை அதிகபட்சமாக எவ்வளவு வருடங்களுக்கு உற்பத்தி திறன் உடையதாக இருக்குமோ அத்தனை வருடங்கள் வரை நாம் காப்பீடு செய்யலாம். பொதுவாக ஒரு கறவை மாடு 7 வருடத்திற்கு கறவையில் இருக்கும் என்றால் நாம் 7 வருடம் வரை அந்த கறவை மாட்டிற்கு வருடந்தோறும் பிரீமியம் தொகையை செலுத்தி காப்பீடு செய்து கொள்ளலாம். கன்றுகளை 1 வருடமும் கிடேரியை 2 வருடமும் நாம் இதுபோல் காப்பீடு செய்ய முடியும். வெள்ளாடுகள் மற்றும் செம்மறியாடுகளில் 4 மாதம் முதல் 7 வயது வரை நாம் காப்பீடு செய்து கொள்ளலாம். இந்த கால்நடைகளுக்கு ஆயுள் காப்பீடு மட்டும் அல்லாமல் நிரந்தர ஊனம் அல்லது உற்பத்தி இழப்பிற்கும் காப்பீடு செய்து நாம் நமது கால்நடைகளுக்கு ஏதேனும் இழப்பு ஏற்படின் அதற்கான இழப்பீட்டை பெறலாம். காப்பீடு செய்யப்படும் செம்மறியாடுகள் நோய் தொற்று இல்லாமலும் காயம், புண், எலும்பு முறிவு, நிரந்தர ஊனம் இல்லாமலும் ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பதை கால்நடை மருத்துவர் பரிசோதித்து காப்பீடு செய்யலாம் எனும் பட்சத்தில் செம்மறியாட்டு உரிமையாளர்களின் பெயர், விலாசம், செம்மறியாடுகளின் தோராயமான வயது, அதன் வண்ணம், இனம், ஈற்று, செம்மறியாட்டின் விலை மதிப்பு, காதணியின் எண் போன்ற விவரங்களை குறிப்பிட்டு கால்நடை உடல் தகுதிச் சான்று அளிப்பார். காப்பீட்டு காலம் முடியும் வரையோ அல்லது காப்பீடு கோரி விண்ணப்பிக்கும் வரையோ இந்த காதணி செம்மறியாடுகளில் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். கால்நடை மருத்துவர் அளித்த சான்றிதழுடன் கால்நடை காப்பீட்டிற்கான பிரீமியம் தொகை செலுத்தியவுடன் கால்நடை காப்பீடு எண் வழங்கப்படும். அதன் பிறகு கால்நடை பற்றிய காப்பீட்டு தகவல், அடுத்தடுத்த வருடங்களுக்கான புதுப்பித்தல் மற்றும் இழப்பீடு கோருதல் போன்ற விவரங்களுக்கு இந்த காப்பீடு எண் மூலமாகத்தான் காப்பீட்டு நிறுவனங்களை தொடர்பு கொள்ள வேண்டும். செம்மறியாடுகளுக்கு காப்பீடு செய்யும் பொழுது அவற்றை அடையாளப்படுத்த அணிவிக்கப்படும் காதணி மிக அவசியமான ஒன்றாகும். காதணி இல்லாமல் இருந்தால் காப்பீட்டுத் தொகையை பெற முடியாது. எனவே காதணி தொலைந்து விட்டாலோ அல்லது எங்கேயாவது விழுந்து விட்டாலோ உடனடியாக அதை காப்பீட்டு நிறுவனத்திடம் தெரிவிக்க வேண்டும். கால்நடை மருத்துவர் ஒருவரின் உதவியோடு வேறு ஒரு காதணியை அணிவித்து அந்த காதணியின் எண்ணை காப்பீடு நிறுவனத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். காப்பீடு செய்யப்பட வேண்டிய செம்மறியாடுகளில் சந்தை விலை கால்நடை உரிமையாளரால் கால்நடை மருத்துவர்கள் முன்னிலையில் கூட்டாக பேச்சுவார்த்தை மூலம் மதிப்பிடப்பட வேண்டும். பொதுவாக செம்மறியாடுகளின் சந்தை விலை ஆட்டினங்கள் கிடைக்கும் இடம் மற்றும் காலத்திற்கேற்ப மாறுபடும். பிரீமியம் தொகை எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, செம்மறியாடுகளுக்கு காப்பீடு செய்யும் பொழுது அதற்கான பிரீமியம் தொகையை ஒவ்வொரு ஆண்டும் காப்பீட்டு நிறுவனங்கள் நிர்ணயிக்கின்றன. ஆடுகளின் மதிப்பில் 4% பிரீமியம் தொகையாக செலுத்த வேண்டுமெனில் 5000 ரூபாய் மதிப்புள்ள ஆடுகளுக்கு 200 ரூபாய் பிரீமியம் தொகையை வருடந்தோறும் செலுத்த வேண்டும்.
கலப்பின ஆடுகளுக்கு 5% மற்றும் அயல்நாட்டினங்களுக்கு 6% பிரீமியம் தொகையாக செலுத்தப்பட வேண்டும். இந்த பிரீமியம் தொகையுடன் 10% சேவை வரியாக வசூலிக்கப்படுகிறது. அடுத்தடுத்த வருடங்களில் செம்மறியாடுகளின் மதிப்பு குறையும் பட்சத்தில் ஆடுகளின் மதிப்பு எவ்வளவோ அந்த தொகைக்கு ஏற்றாற்போல் பிரீமியம் தொகையை கணக்கிட்டு வசூலிக்கப்படும். சில சமயங்களில் கால்நடைகளுக்கு காப்பீடு செய்ய பிரீமியம் தொகையில் குறிப்பிட்ட சதவீதத்தை அரசு மானியமாக வழங்குகிறது. மேலும் சில அரசு சார்ந்த திட்டங்கள் மூலம் குழுவாக 500 ஆடுகளுக்கு காப்பீடு செய்யும் பொழுது காப்பீட்டு நிறுவனம் 20% பிரீமியம் தள்ளுபடி செய்யக்கூடும். அதுபோல் 100 முதல் 500 ஆடுகளுக்கு 15%, 51 முதல் 100 ஆடுகளுக்கு 12.5%, 25 முதல் 50 ஆடுகளுக்கு 50% என குழு தள்ளுபடி முறையே சில காப்பீட்டு நிறுவனங்கள் செய்து கொண்டு வருகின்றனர். நீண்ட கால மதிப்பீடு, அதாவது 5 வருடம் செலுத்தும் பொழுது மொத்த பிரீமியத்திலிருந்து 25%, 2 முதல் 4 வருடத்திற்கு 15% தள்ளுபடி செய்யப்படுகின்றது. ஆடுகளுக்கு 7 வயது அடையும் பொழுது காப்பீடு தானாகவே ரத்தாகிவிடும். விவசாயிகள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், தடுப்பூசி மூலம் தடுக்கக்கூடிய நோய்களான அடைப்பான், தொண்டை அடைப்பான், கோமாரி நோய், ஆட்கொல்லி நோய், நீல நாக்கு நோய் மூலம் ஆடுகள் இறக்கும் பொழுது இழப்பீடு பெறுவது மிகவும் சிரமம். ஏனென்றால் சரியாக தடுப்பூசி போடாததால் நோய்கள் வருவது கால்நடை உரிமையாளரின் கவனக்குறைவாகும். மேலும் முறையற்ற பராமரிப்பு மற்றும் இடர்பாட்டு குறை போன்றவற்றாலும் காப்பீடு கிடைக்க வாய்ப்பில்லை. இழப்பீடு பெறும் வழிமுறைகள் பற்றி கூறும் பொழுது விபத்து, தீ, வெடி மற்றும் பல இயற்கை சீற்றங்களான புயல், வெள்ளம், இடி, மின்னல், மழை, சுவாச கோளாறு, விஷக்கடி, கன்று ஈனும் போது இறப்பு போன்ற காரணங்களால் செம்மறியாடுகள் இறக்கும் பொழுது பண்ணையாளர்கள் இழப்பீடு செய்யலாம். கால்நடை இறந்தவுடன் காப்பீட்டு நிறுவனத்திற்கு 12 மணி நேரத்திற்குள் தொலைபேசி மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ தகவல் தெரிவிக்க வேண்டும். அந்த தகவலின்படி காப்பீட்டு நிறுவனத்தின் அதிகாரி வந்து இறந்த ஆடுகளை உறுதி செய்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு கால்நடை மருத்துவர் பிரேத பரிசோதனை செய்து அறிக்கை இறப்பிற்கான காரணத்தை குறிப்பிட்டு சான்றிதழ் அளிப்பார். சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் என்று பார்க்கும் பொழுது கால்நடை ஆய்வு அறிக்கை, கால்நடை உரிமையாளர்களின் கால்நடை இழப்பீடு பெறும் விண்ணப்ப படிவம், கால்நடையின் காதணி போன்றவற்றையும் சேர்த்து கால்நடை இறந்த 24 மணி நேரத்திற்குள் காப்பீடு நிறுவனத்திற்கு சென்றடைய செய்ய வேண்டும். காதணி, காது வில்லை, காது குறிச்சொல், அடையாள எண் என்று பார்க்கும் பொழுது காப்பீடு செய்யப்பட்ட செம்மறியாடு இழப்பீடு பெற விண்ணப்பிக்கும் பொழுது செம்மறியாடு முறையாகவும் தனித்துவமாகவும் அடையாளம் காணப்பட வேண்டும். எனவே செம்மறியாட்டின் காதணி முக்கிய ஆதாரமாக இருக்க வேண்டும். எனவே ஏதேனும் காரணங்களுக்காக காதணி தொலைந்துவிட்டால் உடனே காப்பீட்டு நிறுவனத்திற்கு தகவல் தெரிவித்து புதிய காதணி வாங்கி அணிவித்தல் வேண்டும். இழப்பீட்டுத் தொகை கணக்கிடும் பொழுது செம்மறியாடுகளின் காப்பீடு செய்யப்பட்ட தொகை மற்றும் இறந்த போது செம்மறியாட்டின் மதிப்பு ஆகியவற்றை கணக்கில் கொண்டு 2 வாரத்திற்குள் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும். அதை பெற்று பண்ணையாளர்கள் புதிய செம்மறியாட்டை வாங்கி தொழிலை தொடரலாம். காப்பீடு நிறுவனத்திற்கு அளிக்க வேண்டிய ஆவணங்கள் ஆவன: காப்பீடு செய்யப்பட்ட உறுதி பத்திரத்தின் நகல், நிரப்பப்பட்ட விண்ணப்ப படிவம், செம்மறியாட்டின் அடையாள வில்லை, பிரேத பரிசோதனை அறிக்கை, புகைப்படங்கள். கால்நடை வளர்ப்போரில் எவ்வளவு பேர் காப்பீடு செய்ய முன்வருகிறார்கள் என்று பார்த்தால், தற்போது இந்தியாவில் கால்நடை வளர்ப்போரில் 25% மேலானவர் காப்பீடு செய்வதில்லை. இதற்கு காரணம் காப்பீடு பற்றிய விழிப்புணர்வு இல்லாததும், கால்நடையின் மதிப்பில் 5% தொகையை காப்பீடு கட்டணமாக அளிப்பதை பெரிய செலவாக எண்ணுவதாலும் கால்நடை வளர்ப்போர் மற்றும் செம்மறியாடு வளர்ப்போர் காப்பீடு செய்வதில் அக்கறை காட்டுவதில்லை. இத்தகைய பயனுள்ள காப்பீட்டு திட்டத்தை பண்ணையாளர்கள் பயன்படுத்தி கொள்ள அருகிலுள்ள பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களை அணுகலாம். அடுத்ததாக செம்மறியாட்டு பண்ணையாளர்கள் எவ்வாறு வங்கி கடனுதவி பெறலாம் என்று பார்க்கும் பொழுது, தாட்கோ வங்கி மூலமாக கடன் வசதி பெறுவது பற்றி. பட்டியலின் பண்ணையாளர்கள் ஆடு, மாடு, கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு ஈடுபடுவதற்கு 30% வரை கடன் தொகையில் மானியம் வழங்கப்படுகிறது. சுய உதவிக்குழுவில் உள்ள 12 உறுப்பினர்களும் பட்டியலின் பண்ணையாளராக இருக்கும் பட்சத்தில் தாட்கோ நிறுவனத்தின் மூலம் 12 லட்சம் கடன் தொகையை வங்கி வழியாக வழங்கி அதில் 50% மானியம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாவட்ட தொழில் மையம், டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர் என்று சொல்லக்கூடிய மாவட்ட தொழில் மையம் வழியாக அனைத்து பண்ணையாளர்களுக்கும் செம்மறியாடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு மற்றும் பண்ணைசார் தொழில்களுக்கு மாவட்ட தொழில் மையம் 30 முதல் 35% வரை வங்கிகள் வழியாக கடன் பெறும் பண்ணையாளர்களுக்கு மானியம் வழங்குகிறது. வங்கி கடன்கள் பெறுவதற்கு பண்ணையாளர்கள் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பயிற்சி மையங்களில், மாவட்டந்தோறும் அமைந்துள்ள பயிற்சி மையங்களில் உரிய பயிற்சி பெற்று பயிற்சி மையத்தின் பேராசிரியர்கள் வழிகாட்டுதலோடு வங்கி கடன்களை மானியத்துடன் பெறலாம். எனவே அன்பார்ந்த விவசாயிகளே, காப்பீடு விவரங்களுக்கு அருகிலுள்ள கால்நடை மருத்துவரையோ அல்லது காப்பீட்டு நிறுவன அதிகாரிகளையோ கால்நடை பல்கலைக்கழக பேராசிரியர்களையோ தொடர்பு கொண்டு எவ்வாறு காப்பீடு செய்யலாம் என்பதையும் அறிந்து தங்கள் கால்நடைகள் மற்றும் செம்மறியாடுகளுக்கு காப்பீடு செய்து பயன்பெறுமாறும் வங்கி கடனுதவி பெற்று நல்ல முறையில் பண்ணையை நடத்தி அதிக லாபம் பெறுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன முத்தழகு, செம்மறியாட்டிற்கான வங்கி கடனுதவி மற்றும் காப்பீடு பெறும் முறைகள் குறித்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் டாக்டர் எஸ்.சரஸ்வதி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டியா?
அக்கா, நல்லாவே கேட்டுக்கிட்டேன். காப்பீடு எப்படி போடுறது, இழப்பீடு எப்படி வாங்குறது, அப்புறம் கடனுதவி பத்தி கூட தெளிவா எடுத்து சொன்னாங்களே. நல்ல வேலைக்கா, இப்பவாவது இத பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லனா மருதாணி நிலைமை தான் எனக்கும் வந்திருக்கும்.
இந்நேரம் காப்பீடு போட்டிருந்தா மருதாணிக்கும் இழப்பீடு கிடைச்சிருக்கும்.
ஆமாங்கா, இயற்கை சீற்றம், நோய் தொற்று, விபத்து இந்த மாதிரி காரணங்களால நமக்கு எந்த பாதிப்பும் வராம இருக்கணும்னா அதுக்கு காப்பீடு எம்புட்டு முக்கியம்னு இப்பதான் புரியுது.
பரவாயில்லையே, நீ தெளிவா புரிஞ்சுக்கிட்டியே. நாளைக்கே காப்பீடை போடுற வேலைய முதல்ல பாரு. காப்பீடு போடுறது நம்மளுடைய வாழ்க்கைய பாதுகாப்பா மாத்தும்.
கண்டிப்பாக்கா.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமா. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
தென்னையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. தென்னையில் இளங்கன்றுகளிலிருந்து முதிர்ந்த மரங்கள் வரைக்கும் பல வகையான பூச்சிகள் தாக்கும். இவற்றில் காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன்வண்டு, எரியோஃபைட் சிலந்தி, கருந்தலை புழு, ஒத்தை புழு, செதில் பூச்சி ஆகியவை அதிக சேதாரத்தை ஏற்படுத்துகின்றது. இவைகளுடன் நத்தை புழு மற்றும் ஓலை புழுக்கள், கரையான், சாறு உறிஞ்சும் பூச்சிகள், எலி மற்றும் அணில் ஆகியவையும் அவ்வப்போது தோன்றி சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. தட்ப வெப்பநிலை மாறி மாறி ஏற்படுவதால் தென்னையில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். எனவே தற்போது பருவநிலை மாற்றங்கள் நிலவுவதால் தென்னை சாகுபடி விவசாயிகள் தடுப்பு பணிகளில் அதிக கவனமுடன் இருப்பது அவசியம். தென்னையில் காண்டாமிருக வண்டுகள் இளம் கன்றுகளையும் வளரும் கன்றுகளையும் அதிக அளவில் தாக்கும். விரியாத மட்டைகள், குருத்து பகுதி, அடிமட்டைகள், விரியாத பாளைகள் ஆகியவற்றில் சேதத்தை ஏற்படுத்தும். இதன் அறிகுறிகளாவன: தாக்கப்பட்ட இலை இணுக்குகள் விரிந்தவுடன் முக்கோண வடிவில் வெட்டியது போன்று காணப்படும். பாதிக்கப்பட்ட மரங்களின் குருத்துகள் வளைந்தும் சுருண்டும் காணப்படும். பொதுவாக காண்டாமிருக வண்டுகள் தாக்கிய குருத்துகளில் கூன் வண்டுகள் முட்டையிட்டு குருத்து பகுதி வழியாக உள் செல்கின்றன. காண்டாமிருக வண்டுகளில் சராசரியாக 10 முதல் 15% வரை சேதம் மதிப்பிடப்பட்டுள்ளது. பெண் காண்டாமிருக வண்டுகள் சராசரியாக தன் வாழ்நாளில் 40 முதல் 60 முட்டைகள் வரை எருக்குழிகள் மற்றும் மக்கிய மரத்துண்டுகளில் இடுகின்றன. 10 நாட்களில் வெளிவரும் புழுக்கள் 4 முதல் 5 மாதங்கள் வரை எரு குழிகளிலேயே வளர்ந்து கூட்டுப்புழு பருவத்தை அடைகின்றன. 25 முதல் 30 நாட்கள் வரை கூட்டுப்புழு பருவத்தில் இருந்து பின்னர் வெளிவரும் வண்டுகள் இளம் தென்னைகளின் குருத்து பகுதியை சென்றடைகின்றன. 5 மாதங்கள் வரை இவ்வண்டுகள் இளங்குருத்துகளை உண்டு வாழ்கின்றன. இதற்கான மேலாண்மை முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். எருக்குழியில் காணப்படும் கூட்டுப்புழு மற்றும் வண்டுகளை பொறுக்கி அழிக்க வேண்டும். எருக்குழியில் வளர்ந்து வரும் புழுக்களை அழிக்க மஸ்கார்டைன் என்ற பூஞ்சானத்தை ஊற்றி அழிக்க வேண்டும். பேக்லோ வைரஸ் என்ற வைரஸ் நோய்க்கிருமி தாக்கப்பட்ட வண்டுகளை ஹெக்டேர் ஒன்றுக்கு 10 முதல் 15 என்ற அளவில் மாலை வேளையில் விட வேண்டும்.
3 அந்துருண்டைகளை நடுக்குருத்தை சுற்றியுள்ள 3 மட்டை இடுக்குகளில் 1 வீதம் வைக்கவும். அல்லது 12 கிராம் அந்துருண்டைகளை தூள் செய்து 100 கிராம் மணலுடன் கலந்து நடுக்குருத்தை சுற்றி வைக்க வேண்டும். வேப்பம் புண்ணாக்கு 150 கிராம் சம அளவு மணலுடன் கலந்து நடுக்குருத்து பகுதியில் இட வேண்டும். கவர்ச்சி பொறிகளை ஹெக்டேருக்கு 1 வீதம் வைத்து ஆண் மற்றும் பெண் வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். ஆமணக்கு பிண்ணாக்கு 1 கிலோ மற்றும் 1 லிட்டர் தண்ணீருடன் உள்ள பானைகளை ஏக்கருக்கு 30 வீதம் வைத்து வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். அடுத்ததாக சிவப்பு கூன்வண்டு. தென்னையில் சிவப்பு கூன்வண்டுகளின் தாக்குதலை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். வண்டுகள் குருத்து பகுதிகளில் முட்டையிட்டு நேரடியாக குருத்தினில் சென்று திசுக்களை உண்பதால் நடுக்குருத்து வாடி பின்னர் அனைத்து இலை மட்டைகளும் சரிந்து விடுகின்றன. சில நேரங்களில் தண்டு பகுதியில் ஏற்படும் காயங்களின் மூலம் உட்சென்று திசுக்களை உண்டு பின்னர் ஒரு சிறிய துவாரம் வழியாக கழிவுப் பொருட்களை வெளியே தள்ளுகின்றன. செம்பழுப்பு நிறத்தில் வெளிவரும் கழிவுகள் மிகுந்த துர்நாற்றத்தை வெளிப்படுத்தும். பெண் கூன்வண்டுகள் தன் வாழ்நாளில் சராசரியாக 300 முட்டைகள் வரை மரத்தண்டுகளில் காணப்படும் காயங்களின் மீதோ காண்டாமிருக வண்டு தாக்கப்பட்ட நடுக்குருத்துகளிலோ இடுகின்றன. இவற்றிலிருந்து 3 நாட்களில் வெளிவரும் புழுக்கள் 55 முதல் 60 நாட்கள் வரை குருத்து பகுதியிலோ தண்டுக்கு உள்ளிருந்தோ மிருதுவான திசுக்களை உண்டு வாழ்கின்றன. பின்னர் தென்னை நார்களை கொண்டு ஒரு கூடு பின்னி அதனுள் கூட்டுப்புழு பருவத்தை 25 நாள் வரை கழிக்கின்றன. பின்னர் வெளிவரும் வண்டுகள் சராசரியாக 2 முதல் 3 மாதங்கள் வரை உயிர் வாழ்கின்றன. இதற்கான மேலாண்மை முறைகளாவன: கூன் வண்டுகள் மரக்காயங்களில் முட்டையிடுவதால் மரங்களில் காயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பச்சை மட்டைகளை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். அவசியம் ஏற்பட்டால் தண்டு பகுதியிலிருந்து 3 அடி தள்ளி வெட்ட வேண்டும். இடி தாக்கிய மரங்கள் மற்றும் கூன்வண்டு தாக்கிய மரங்கள் இவ்வண்டுகளின் வாழிடமாகும். அதனால் அம்மரங்களை வெட்டி தீயிட்டு எரிக்க வேண்டும். கரும்பு கோழை 2 லிட்டர், ஈஸ்ட் மாத்திரை 5 கிராம், 5 மில்லி அசிட்டிக் அமிலம் மற்றும் நீலவாக்கில் வெட்டப்பட்ட இலை மட்டை துண்டுகள் போடப்பட்ட பானைகளை ஏக்கருக்கு 30 வீதம் வைத்து வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். கவர்ச்சி பொறிகளை ஹெக்டேருக்கு 1 என்ற விகிதத்தில் வைத்து சிவப்பு கூன்வண்டுகளை கவர செய்தும் அழிக்கலாம். அடுத்ததாக எரியோஃபைட் சிலந்தி. இவை தென்னையில் 2 முதல் 6 மாத குறும்பைகளில் உள்ள காம்பின் தோட்டுக்கடியில் கூட்டமாக சேர்ந்து சாற்றை உறிஞ்சுகின்றன. 2 அல்லது 3 மாத குறும்பைகளில் முக்கோண வடிவில் மஞ்சள் அல்லது பழுப்பு நிற திட்டுகளை ஏற்படுத்துகின்றன.
பெண் சிலந்திகள் சராசரியாக 50 முதல் 80 முட்டைகள் வரை இடுகின்றன. 3 நாட்களில் வெளிவரும் சிலந்தி குஞ்சுகள் 7 முதல் 10 நாட்கள் வரை சாற்றை உறிஞ்சி முழு வளர்ச்சி அடைகின்றன. சராசரியாக 11 முதல் 12 நாட்களில் ஒரு தலைமுறை முடிந்து விடுகிறது. இச்சிலந்திகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது குறும்பையில் உள்ள சாறு வற்றிவிடும் தருணத்திலும் அடுத்தடுத்த குறும்பைகளை தாக்குகின்றன. 10 முதல் 11 நாட்களில் இச்சிலந்திகளின் வாழ்க்கை முடிவு பெறுகின்றன. சரியான உரம் மற்றும் நீர் நிர்வாகம் மேற்கொள்வதன் மூலம் மட்டுமே எரியோஃபைட் சிலந்தியின் தாக்குதலை பெருமளவு குறைக்க இயலும். இதற்கான மேலாண்மை முறைகளாவன: எரியோஃபைட் சிலந்தி தாக்கப்பட்ட மரங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை உரமிட வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை யூரியா, சூப்பர் பாஸ்பேட் போன்ற உரங்களை இட வேண்டும். மேலும் தாக்கப்பட்ட மரங்களுக்கு மருந்துகளை 45 நாட்கள் இடைவெளியில் குரும்பிகளின் மேல் நன்கு படும்படி 3 முறை கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். 1 லிட்டர் தண்ணீரில் அசாடிராக்டின் 1 முதல் 5 மில்லி, வேப்ப எண்ணெய் 3 முதல் 30 மில்லி, மீண்டும் அசாடிராக்டின் 1 முதல் 5 மில்லி என்ற அளவில் ஒட்டும் திரவத்துடன் கலந்து 45 நாட்கள் இடைவெளியில் 3 முறை தெளிக்க வேண்டும். சிலந்தி கொல்லிகளை தெளித்த 45 நாட்கள் கழித்த பிறகே காய்களை பறிக்க வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
தென்னை மரத்துக்கு தொல்லை கொடுத்திடும் காண்டா மிருக வண்டு, அது உள்ள இடத்துக்கு தொல்லை கொடுக்கணும் கூண்டோடழிய என்று. தென்னை மரத்துக்கு தொல்லை கொடுத்திடும் காண்டா மிருக வண்டு, அது உள்ள இடத்துக்கு தொல்லை கொடுக்கணும் கூண்டோடழிய என்று. பண்ணையில் தாய் வண்டு பாதகம் செய்திடும் உண்மை தெரிந்து கொள்ளு. பண்ணையில் தாய் வண்டு பாதகம் செய்திடும் உண்மை தெரிந்து கொள்ளு. அதன் தன்மை அறிந்து தடந்தறியாமலே தீந்திடவே கொல்லு, தீந்திடவே கொல்லு. தென்னை மரத்துக்கு தொல்லை கொடுத்திடும் காண்டா மிருக வண்டு, அது உள்ள இடத்துக்கு தொல்லை கொடுக்கணும் கூண்டோடழிய என்று.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.